காலத்துல இல்லாத பழங்களை அல்லாஹ் கொடுக்கலும்டா, வயது முதிர்ந்த காலத்துல அல்லாஹ் எனக்கு புள்ளைய தருவான். தா ஜக்கரியா ரப்பா. அந்த நேரத்தில் ஜக்கரியா சார் கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு குழந்தை தா, குழந்தை தா. ரப்பி ஹப்லி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉ துஆ. நீ துஆ ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், எனக்கு குழந்தை வேணும், எனக்கு பிச்சரை வேணும். ஆதரவு இலக்கல்ல. அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபனாதத்துல் மலாயிகத்து வஹுவ காயிம். அந்த ஆதரவோட இன்றைக்கு ஆதரவு அல்லாஹ்விடத்தில் ஆதரவு வச்சு வட்டி எடுக்கிற, அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சு கடன் மேல கடன் எடுக்கிற, அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சு ஏமாத்துற, அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சு ஹராத்த செய்யற. இவன் யாக்கூப் வந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட ஆதரவு வச்சு தொழுறாங்க, தொழுறாங்க. ஆதரவு வச்சு இஸ்திக்பாருக்கு வராங்க, ஆதரவு வச்சு தௌபாவுக்கு வராங்க, ஆதரவு வச்சு நல்லவங்களுக்கு வராங்க. நாங்க வியாபாரத்துல நிராசை அடைகிறோம், வியாபாரத்துல வந்து ஏதாவது தடுமாற்றம் வந்தா என்ன ஹராத்து போய் பார்க்கிறோம், ஒண்ணும் ஹராம் இல்லை, நேரையா வரணும், தௌபா இஸ்திக்பார் அல்லாஹ்ட்ட. நிராசை அடையிறதில்லை, பிள்ளைகளுக்காக நிராசை அடையிறதில்லை, மனைவி விஷயத்துல நிராசை அடையிறதில்லை, குடும்ப விஷயத்துல நிராசை அடையிறதில்லை, வியாபாரத்துல நிராசை அடையிறதில்லை. வரணும். அல்லாஹ்வுக்கு இல்லாத புள்ளை ஒன்றை கொடுக்கலும்டா எங்களுக்கு வியாபாரத்தை சரியாக்கலா, தொழிலை சீராக்கலா, நிலைமையை சீராக்கலா, அல்லாஹ்க்கு ஏன் வீடு தரையில எங்களுக்கு பிள்ளையோட விஷயத்துல ஏன் செய்யலா? நாங்க நிராசை அடைகிறோம். நிராசை அடையக்கூடாது. யாக்கோபு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் முஸல்லா இருக்கிறாங்க, மலக்கு வரவன் சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு புள்ளைய கொண்டு நன்மாராய சொல்றாங்க. குர்ஆன்ல சூரா மரியம்ல சொல்றாங்க, யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா. ஜக்கரியாவே, நாங்க உங்களுக்கு ஒரு புள்ளைய கொண்டு நன்மாராயம் சொல்றோம். அந்த புள்ள பிறக்கவே இல்லை, அந்த புள்ள உள்ளுக்கு வரவே இல்லை, அந்த புள்ளைக்கு நாங்க ஜக்கரியான்னு பேர் வச்சுக்கிறோம், அந்த பிள்ளைக்கு யஹ்யான்னு பேர் வச்சுக்கிறோம். ஜக்கரியாவே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிள்ளைக்கு யஹ்யான்னு பேர் வச்சுக்கிறோம். சய்யிதா வ ஹசூரா, தலைவரா இருப்பாரு, பத்தனியாக பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டவராக இருப்பாரு. மேலான சகோதரர்களே, நிராசை அடையில்லை. நிராசை அடையக்கூட அல்லாஹ்வில் இணங்கல. எனவே எங்களுடைய எல்லா காரியங்கள்லையும் அல்லாஹோட நாங்கள் தொடர்பாகணும். இன்னொரு விஷயம் உண்டு, அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு எங்களுக்கு படிப்பினைக்கு சொல்றாண்டா, அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்து பின் உத்பா அவங்க சொல்றாங்க, அவங்களோட அடிமை வஹ்ஷியை பார்த்து, நீங்க ஹம்சாவை கொன்னீங்கன்னா உங்களுக்கு நான் விடுதலை தருவேன், அடிமையை தனத்தை உரிமை விடுவேன். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்களுடைய சாச்சா, சுஹதாக்களுடைய தலைவர். ஹம்சா ரலியல்லாஹு எந்த யுத்தத்துக்கு எந்த இடத்துல போவாங்களோ ரெண்டு பக்கமும் தலை உருண்டு கொண்டே இருக்கும், அவ்வளவு வேகமா யுத்தம் செய்வாங்க. அவருக்கு கொடுத்த டாஸ் என்னத்தேன், அவனோட எஜமாட்டி ஹிந்து, ஹம்சாவை நீங்க கொன்னீங்கன்னா உங்களை நான் அடிமை தனத்தை விடுதலை விடுவேன். இவருக்கு அடிமை தனத்தை விடுதலை வாரண்டா வேண்டியதை செய்கிறோம். அதுக்குன்று சொல்லி ஒரு வில்லை தயாரித்து அதுக்கு நஞ்சி பயிற்சி எல்லாம் எடுத்து, எந்த அளவுக்கு பயிற்சி எடுத்தாங்கண்டா, வஹ்ஷி சொல்றாரு, நான் ஹம்சாவுக்குடைய கண்ணுக்கு படாம ஒளிஞ்சு ஒளிஞ்சு தான் வந்தேன். ஹம்சாவுடைய கண்ணுக்கு பட்டா எனக்கு கழுத்து போகும் எனக்கு தெரியும். ஒரு கல்லுக்கு பின்னால மறைஞ்சி இருந்து ஹம்சா ரலியல்லாஹு வாரதை பார்த்து அந்த வில்ல எரிஞ்சாங்க. அது பின்னால போய்த்து முன்னால பொத்திக்கொண்டு வந்துச்சு. முதுகை தாண்டி பின் பக்கத்துலேருந்து முன் பக்கம் வந்துச்சு. அதே இடத்துல ஷஹீதாகிறாங்க. நபி அவங்க அழுகுறாங்க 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 அழுகுறாங்க. அதுக்கு தொங்கலே இல்லை, தொங்கலே இல்லை. நீண்ட வரலாறு. உஹதுடைய யுத்தத்தில் இது நடக்குது. அதே பின்னால 8 வருஷத்துக்கு பிறகு ஃபத்ஹுடைய மக்காவுடைய வெற்றி. அதில் ஹிந்து பின் உத்பா இஸ்லாத்துக்கு வராங்க, அபூ சுஃபியான் இஸ்லாத்துக்கு வராங்க, இக்ரிமா இஸ்லாத்துக்கு வராங்க, எல்லாருக்கும் மன்னிப்பு. வஹ்ஷிக்கும் இஸ்லாத்துக்கு வாங்கணும்னு அழைப்பு கொடுத்தாங்க. வஹ்ஷி சொன்னாரு, நான் வந்து எத்தனையோ பாவங்கள் செஞ்சிருக்கிறேன், எனக்கு இந்த இஸ்லாத்துக்கு வந்தால் மன்னிப்பு கிடைக்குமோ தெரியான்னு சொல்லி, மன்னிப்பு கிடைக்குமோ தெரியாண்டு வஹ்ஷி எத்தனையோ பாவங்கள் செஞ்சுக்கிறேன், எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் தஆலா ஆயத் இறக்கினான், நீண்ட ஆயத் சூரா ஃபுர்கான்ல 5-6 ஆயத்துகள் வஹ்ஷி வந்து இஸ்லாத்துக்கு வரணும் என்றதற்காக வேண்டி அல்லாஹ் ஆயத் இறக்கிறான். 4-5 ஆயத். வஇபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் ஹௌன் அப்படியே தொடர்ந்து அல்லாஹ் இறக்கி, இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹா, யாரு ஈமான் கொண்டு தௌபா செஞ்சு சாலிஹான அமல்களை செய்வார்களோ அவர்களுடைய பாவங்களை நன்மைகளை அல்லாஹ் மாற்றுவான். இத அந்த ஆயத்துக்களை வஹ்ஷிக்கு ஓதி காட்டுறாங்க. வஹ்ஷி சொல்றான், இதுல ஒரு கூட நிபந்தனைகள் எல்லாமே இருக்குது. இந்த நிபந்தனை எல்லாம் சரா கஷ்டம். நிபந்தனை ஏற்கனவே இஸ்லாத்துக்கு வந்து அமல் செஞ்சு அமல் எல்லாம் செய்ய கிடைக்குமா, என்ன பாவம் மன்னிக்கப்படுமா, எனக்கு பயமாயிக்குது அப்படின்னா. அதே பின்னால திரும்ப அல்லாஹ் ஆயத் திறக்கிறான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ் இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ இன்னஹு லகஃபூருர் ரஹீம். அடியார்களே, தன் மீது அநியாயம் செய்து கொண்டவர்களே, நீங்க அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தோடு நிராசை அடையவானம், அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். அது புறம் அவங்களுக்கு மன்னிப்பு கிடைக்குமா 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 மனசுக்கு திருப்தி இல்லை, எனக்கு இதாகிக்குது. அல்லாஹ் மறு ஆயத்தை இறக்கிறான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. ரெண்டாவது இந்த ஆயத்தை இறக்கிறான். அல்லாஹ் ஷிர்க்கை தவிர எல்லாத்தையும் மன்னிப்பான் நாடியவர்களுக்கு. அந்த நாடியவர்களுக்குள்ள நான் போய் சிக்குவானா, நான் நாடியவர்களுக்குள்ள இருப்பானா என்ன கேட்கிறான். அதுக்கப்புறம் மூணாவதாக தான் அல்லாஹ் தஆலா யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடன் நீங்க நிராசை அடையவானம், அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இந்த ஆயத்து இஸ்லாத்துக்கு வாரான். மேலான சகோதரர்களே, ஏண்ட பாவம் மன்னிக்கப்படுமா, ஏண்ட நிலைமைகள் சீராகுமா, ஏண்ட கடன்கள் போகுமா, நோய் இல்லாமல் ஆகுமா, குடும்ப காரியங்கள் சீராகுமா, என்று சீராகுமா, அப்படியா இப்படியான்னு சந்தேகிக்க கூடாது. அல்லாஹ் எல்லாத்தையும் சீராக்குவான். இந்த ஆதரவு வைக்குதே எங்களை தைரியம் ஊட்டும், துஆக்களின் பக்கம் எங்களை கொண்டு போகும், நல்ல எதிர்காலத்தை கொண்டு வரும், நிதானத்தன்மையை கொண்டு வரும், குஃப்ருடைய வார்த்தைகளை பாதுகாக்கும். இதுல மிக முக்கியமாக ஆதரவு வைக்கிறதா என் பாவங்கள் அல்லாஹ் மன்னிப்பான் என்றது.